ஒரு வழியாக கமேனி வெளியே வந்து விட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமேனி வந்து தலைமறைவாயிட்டார் அப்படின்ற ஒரு விஷயம். எதுக்காக தலைமறைவாயிட்டார் அப்படின்னா, முதல்ல இப்போ இஸ்ரேல் போட்ட திட்டம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்துகிறான் ஈரான் மேலே. அப்போ வந்து அவருடைய விமானங்கள்லாம் சுட்டு வீழ்த்தப்படுது. எல்லாமே F-35 ரக விமானங்கள், அமெரிக்காவில் டாப் எண்டில் இருக்கக்கூடிய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட உடனே அமெரிக்கா பயந்துருது. என்னடா நம்ம பயன்படுத்துகிற விமானத்தை இவனுக்கு ஓசியாக கொடுத்தோம், அதையே சுட்டு வீழ்த்துறாங்க. அது வந்து உலகத்தின் மிக நவீனமான ஒரு விமானம், ஈரானே சுட்டு வீழ்த்துதுன்னா இப்போ நம்ம எதிராக சண்டை போட்டு இப்போ ரஷ்யாவோ சைனாவோ எல்லாம் இறங்குனா நம்மளை துவம்சம் பண்ணிடுவான் போலன்னு ஷாக் ஆகி உடனடியாக விமான தாக்குதலை நிறுத்தினாங்க மூணாவது நாள். அதற்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஏவுகணை வீசினாங்க. ஏவுகணை வீசினதையும் ஈரான் ஃபுல்லாக தடுத்துருச்சு. அதற்கப்புறம் ஈரான் வீசிய ஏவுகணைகள் எல்லாம் மூணாவது நாலாவது நாளில் எல்லாம் என்ன ஃபாட்டா ஒன்லாம் என்ன பண்ணுச்சு அப்படின்றது தெரியும். இஸ்ரேலே துவம்சம் பண்ணிடுச்சு அப்படின்றது தெரியும். உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க அங்கே உள்ள உளவாளிகளை வச்சு. ஸோ வந்து ஈரான் என்ன பண்ணுது அப்படின்னா, உளவாளிகள் தான் நம்மை வந்து இந்த மாதிரி குழியில் தள்ளி விட்டான்னொன்னே கிட்டத்தட்ட 18 பேரை பிடிச்சி தூக்கில் போடுறாங்க. பல்வேறு நாடுகளை சேர்ந்த இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக 18 பேரை தூக்க போடுறாங்க. இந்த சண்டை அது பாட்டு நடந்துகிட்டு இருக்கு, ரோட்டில் வச்சு தூக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவர்களெல்லாம் ஒழிச்சு கட்டினோடனே இஸ்ரேல் செய்வதறியா தேய்க்கிறான். ஏன்னா அடுத்து இவனோட ஃபாலோ பண்ண முடியல, இவங்க ஆளை ஃபுல்லாக பிடிச்சிட்டாங்க அப்படின்ன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளூருக்குள்ளே ஷாக்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதாவது ஷாஹின் ஷா அப்படின்வாங்க. 80களில் வந்து எப்படின்னா இந்த நம்ம கோமேனி ஆட்சியை கைப்பற்றார்ல, அதுக்கு முன்னாடி இருந்த மன்னர் ஆட்சி, மன்னர் பரம்பரையான அந்த ஷாக்கள் இருக்காங்களே, அவர்கள் தற்போது எதிர்க்கட்சிகளாக இருக்காங்க. இவர்களெல்லாம் பெரும்பாலும் அமெரிக்க கைக்கூலிகளாக இருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயம். ஸோ இவர்களை வைத்து ஆட்சியை கவிழ்ப்பதற்கும் அங்கு கலவரத்தை உண்டுவதற்கும் ஒரு முயற்சியை ஏற்படுத்தினாங்க. அதுவும் ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐந்தாவது நாள் ஆறாவது நாள் அமெரிக்கா நேரடியாக உள்ளே இறங்கி என்ன பண்ணுறாங்கன்னா, கமேனியை, தற்போதைய அந்த நாட்டின் தலைவராக இருக்கக்கூடிய கமேனியை கொல்வதற்கு முடிவு பண்ணுறாங்க. ராக்கெட் தாக்குதல் நடத்தி இலக்கை அழிக்கிறதுக்கு. ஆனால் அவர்கள் உளவு பிரிவுகளை யார் யாரெல்லாம் இருந்தானோ அவனெல்லாம் வந்து ஈரான் பிடிச்சி கொன்றுச்சு. அதுக்கப்புறம் கமேனி ஒரு பாதுகாப்பான இடத்துல எந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல், செல்ஃபோனு, ஒரு சின்ன சிப்பு கூட இல்லாமல், இதெல்லாம் வந்து ஃபின்லாடனோட ஸ்டைல். என்ன அப்படின்னா, பின்லாடன் வந்து கடைசி காலம் வரைக்கும் என்னென்னா ஒரு செல்ஃபோனையோ இல்லை ஒரு மெமரி கார்டை கூட பயன்படுத்தின இது இல்லைன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, ஒரு எலக்ட்ரானிக் சிப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் இருந்தால் கூட, ஒரு வாட்ச் இருந்தால் கூட, எலக்ட்ரானிக் வாட்சாக இருந்ததுன்னா அதை வந்து ஸ்கேன் பண்ணி சேட்டலைட்லேருந்து தூக்கி ஒரு மனிதனை காலி செய்ய முடியும் என்கிற மாதிரியான டெக்னாலஜி இருக்கிறதுனால எந்தவித எலக்ட்ரானிக் பொருட்களை அவர்கள் தொட்டதே இல்லைன்னு சொல்லி பல ரைட்டப்ஸ் சொல்லுது. ஸோ அந்த வகையில் தான் கெமேனி என்னென்னா எந்த வித வாட்ச் கூட கிடையாது, ஒரு மைக்கோ எதுவுமே கிடையாது, எல்லாமே துண்டு சீட்டில் எழுதி தான் வரும்ன்ற மாதிரியான ஒரு மறைவிடத்தில் அவர் மறைத்து வைக்கப்பட்டார். அதுவும் யாருக்கு அது தெரியும் அப்படின்னா அங்கே உள்ள ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவருக்கும், ஏன்னா இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சராக இவர்கள் தான் பர்சனலாக கொண்டு போய் அவரை வச்சுருந்தாங்க. அதற்காக இராணுவ வீரர்களை கூட அவர்கள் பயன்படுத்தலை. ஏன்னா கடைநிலையில் இருக்க ஊழியரையோ ஒரு வீரரையோ டிரைவரோ காட்டி கொடுத்துருவாங்க அப்படின்ற சந்தேகத்தில் அவருடைய குடும்பத்தினருக்கு கூட இவர் எங்கே இருக்கிறார் என்பது தெரியாத அளவுக்கு அவரை வந்து மறைத்து வைத்திருந்தது ஈரான் அரசாங்கம். ஆனால் அமெரிக்கா இடையில ஒரு பிட்டை போடுச்சு என்னென்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்றது தெரியும், ஆனால் நாங்கள் இப்போதைக்கு கொல்ல மாட்டோம் அப்படின்னா, ஏன்னா தெரியாது, கதையை விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கமேனியை நெருங்கவே முடியவில்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா, கமேனி கொல்லப்பட்டு விட்டார், கமேனி கொல்லப்பட்டு விட்டார், அவர் வந்து உயிரோடையே இல்லைன்னு ஒரு இதை இஸ்ரேல் கிளப்பி விட்டான். போங்கடா புண்ணாக்குகளான்னு அதை பற்றி அந்த மக்கள் நம்பலைன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா நேரடியாக அணு உலைகள் மீது தாக்குதல் ஃபோட்டோ உள்ளிட்ட ஒரு 3 அணு உலைகள் மீது, அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்ததாக சொல்லப்பட்ட இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஸோ இந்த தாக்குதல் வந்து உண்மையில் அமெரிக்காவை குழி தோண்டி விட்டு போயிடுச்சு, கிணறு தோண்டி விட்டுருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து தாக்குதல் ஈரானில் இருக்கக்கூடிய அணு உலைகள் வைக்கப்பட்டிருந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டது உண்மைதான் ஈரான் நேற்று ஒத்துக்குச்சு. கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு, இன்னும் ஒரு 6 மாதம் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அதாவது அணு ஒப்பந்தத்தில் எதுலேயுமே நாங்கள் கையெழுத்திட மாட்டோம், இனி வர்றவன் வாங்க பார்த்துக்கலான்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை நேற்று ஈரான் வெளியிட்டது. உண்மையை சொன்னது. இந்த 3 ஃபடோ உள்ளிட்ட இந்த 3 அணு மையங்கள்லையும் தாக்குதல் நடத்தப்பட்டது உண்மைதான், ஆனால் அழிவில்லை அப்படின்ற உண்மையும் அவர்கள் சொன்னாங்க. ஸோ சொன்னதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, கமேனி வந்து நேற்று ஒரு மக்கள் முன் தோன்றியிருக்கிறார். எப்படின்னா ஒரு வீடியோ வாயிலாக தோன்றி பேசியிருக்கிறார். அதில் பல உண்மைகளை சொல்லியிருக்கிறாரு. அதில் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவை நேருக்கு நேராக அரைந்து விட்டோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இனிமே வந்து எங்கள் மேலே தாக்குதலோ இல்லை எங்கள் மேலே ஏதாவது பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதன் பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்குன்றதை நாங்கள் உங்கள்கிட்ட காட்டிட்டோம். அடுத்து என்ன நடக்கும், நீங்கள் தொட்டிங்கன்னா என்ன நடக்குதுன்ற மட்டும் பாருங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது போக சாத்தானை நாம் வென்று விட்டோம்னு சொல்லியிருக்காரு. அப்போ சாத்தான்னா யார் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்க வேண்டியதான், இஸ்ரேலா என்னன்னு. ஸோ சாத்தானை நாம் வென்று விட்டோம், சாத்தானுக்கு பேரழிவை ஏற்படுத்தி இருக்கிறோன்ற மாதிரியான ஒரு தொனியில் அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ இஸ்ரேல் வந்து சத்தத்தை காண இஸ்ரேலில் பேரழிவுகள் ஏற்பட்டிருக்கு. கட்டிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை அங்கு வந்து தடை செய்திருக்கிறார்கள். அதான் இஸ்ரேலில் உள்ள செய்தி ஸ்தாபனங்கள் சரி, அவர்கள் வந்து எப்படின்னா இந்த ஜியோனிஸ்டுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. அவங்க அங்குள்ள வீடியோவை போட மாட்டாங்க, ஏன் போட மாட்டாங்க, எந்த மீடியாவும் போடாது. சோசியல் மீடியாவில் அது பெரிய அளவில் பரவி கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியான்னு ஒன்று இல்லைன்னா இப்போதைக்கு ஈரான் ஜெயித்ததை இஸ்ரேல் ஜெயிச்சதுன்னு கூட மாற்றி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வந்து சோசியல் மீடியா மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போர் குறித்த உண்மை தகவல்களையும் சரி, அதே நேரத்தில் அங்கே நடத்தக்கூடிய அநியாயங்கள் அக்கிரமங்களையும் எதையுமே இந்த மக்களுக்கு, உலக மக்களுக்கு தெரியாமே போயிருக்கும். இல்லைன்னா இஸ்ரேல் ஜெயிச்சிருச்சுன்னு கூட அவங்க சொல்லுவாங்க, இந்த உலகம் நம்ப வைத்திருப்பார்கள் இந்த உலகத்தை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து என்னென்னா, அதாவது என்ன, இங்கே இப்போ கமேனி வந்து உயிரோட நலமாக இருக்கார் அப்படின்றது உறுதியாக இருக்குது. இனிமேல் எங்களை தொட்ட ஏற்கனவே இப்போ என்ன பண்ணோன்னு தெரியல, எங்கள் மேலே ஏதாவது அடுத்து ஏதாவது டார்கெட் போட்ட அப்படின்னா தொலைச்சி கட்டிடுவோம் அப்படின்ற எச்சரிக்கையும் கொடுத்துருக்காரு. இதுக்கிடையில் வந்து இவர்கள் போர் நிறுத்தம் அது இதுன்னு ஏமாற்றிட்டு கமேனியை வெளியே வர விட்டு கமேனியை காலி பண்ணுறதுக்கான முடிவும் பண்ணுவாங்கன்றனால இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கமேனி பொது நிகழ்ச்சிகளை தோன்ற மாட்டார்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா அவர் சில நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்குள்ள மிகப்பெரிய பள்ளிவாசலில் தொழுகைக்கு வருவார் முக்கியமான நாட்களில். ஸோ இது போன்ற செயல்பாடுகள்லாம் இனி கொஞ்ச நாளைக்கு இருக்காது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு வேறு மாதிரியான ஒரு சூழல். ஏன்னா இஸ்ரேல் சும்மா இருக்க மாட்டான், வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான். உளவாளிகளை வைத்து <clears throat> தொடர்ந்து கமேனியை முடித்து கட்டுவதற்கான செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் 3 தளபதியை காலி பண்ணியிருக்காங்க இந்த 2-3 வருஷத்தில். அதுவும் ராக்கெட்டை ஏவி, அதற்கு காரணம் உள்ளுக்குள்ளே இருந்த உளவாளிகள் இந்த இடங்களை அவர்களுக்கு காட்டி கொடுத்தோம். இப்போ ஒரு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளே அதை இப்போ சாதாரணமாக என்னென்னா, இப்போ ஒரு கூகுள் மேப் இருக்குது, நம்ம வீடு அட்ரஸ் கேட்குறாங்கன்னா இப்போ சென்னையிலாம் என்னென்னா உங்கள் இப்போ மேப் அனுப்புங்க அப்படின்றாங்க, லொக்கேஷன் அனுப்புங்கன்னு. உடனே என்ன பண்ணுறான், அடுத்த செகண்ட் லொக்கேஷன் டேக் பண்ணி அனுப்பினோடனே நேராக அவங்க ஒரு ஆட்டோ பிடிச்சோன்னா அந்த ஆட்டோ வந்து அதில் ஆன் பண்ணிங்கன்னா இடத்த காட்டிடும், கரெக்டாக இங்கே வந்தோடனே நின்றுது. பார்த்தீங்களா? இது நமக்கே சாதாரண செல்ஃபோனில் இருக்கும்போது அவர்களுக்கு இதெல்லாம் வந்து எங்கேயோ போயிட்டாங்க டெக்னாலஜியில். ஸோ வந்து என்னென்னா, கமேனி இருக்கிற இடத்துல இருந்துச்சுன்னா ஒருத்தன் வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு உளவாளி இந்த இடத்துல தான் இருக்கார், இந்த ஏரியாவில் இருக்காருன்னு சொல்லி அங்கே உள்ள லொக்கேஷனை மட்டும் வேற ஒரு ஆளுக்கு ஷேர் பண்ணி அது அப்படியே இஸ்ரேலுக்கு போச்சுன்னா அடுத்த செகண்ட் வந்து ராக்கெட் தாக்குதல் நடத்துவார்கள். ஈஸியாக ஒரு தலைவரை அவர்களால் முடித்து விட முடியும், அமெரிக்கானாலேயோ இஸ்ரேல்னாலேயோ. அதனால தான் அதையும் மீறி அந்த உளவாளிகளை பூரா இப்போ ஈரான் காலி பண்ணிட்டதுனால அவர்களால் செயல்பட முடியல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். தாக்குதல் நடத்துறது அவர்களுக்கு ஈஸி, இவர்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துறது ஈஸி. ஆனால் வந்து அதை இனி செய்வது கஷ்டம் அப்படின்னா, இன்னும் கஷ்டமாக இருந்தால் கூட கமேனிக்கு இன்னும் நீண்ட காலம் ஒரு 6 மாதத்துக்குனாலும் ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறது என்பதனால அவர் வேறு ஒரு இடத்தில் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அங்குள்ள செய்தி ஸ்தாபனங்கள் ஈரானில் உள்ள ஈரான் கவர்மெண்ட் ரேடியோவோ இல்லை டிவியோ இந்த தகவலை தெரிவித்திருக்கிறது. அதே மாதிரி கமேனி வெற்றி பெற்றிருக்கிறோம், சாத்தானை ஒழித்து விட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அமெரிக்காவுக்கும் எச்சரிக்கை விட்டுருக்காரு. இனிமேல் நீங்கள் தொட்டிங்கன்னா எங்களை மட்டும் இல்லை, பாலஸ்தீனில் ஏதாவது பண்ணால் கூட நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே அடுத்த கட்டமாக இந்த போர் இப்போதைக்கு <clears throat> முடிவுற்றிருக்கிறது. எனவே அடுத்த டெவலப்மெண்ட் என்ன வந்ததுன்னா, நான் வந்து ஏதாவது முக்கிய டெவலப்மெண்ட் இருந்தால் மட்டும் நான் உங்கள்கிட்ட வந்து இந்த ஈரான் மேட்டர் வரேன். வழக்கம் போல் நம்ம வந்து இந்தியா மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.